Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெறும் பிரெட்டும் பாலை வச்சு நல்லா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி வெறும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்குலாம் கூட ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு என்ன நெய் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இதில் வந்து அரை கப் அளவுக்கு தேங்காவை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். தேங்காயில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வறுத்துக்கணும். தேங்காய் நல்லா துருவி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் எக்ஸ்ட்ராவாக பிடிக்கும். நான் மிக்சியில் போட்டு அரைச்சி அப்படியே சேர்த்துருக்கேன். அதனால் வந்துட்டு சீக்கிரமாக வறுபட்டுரும். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்ததும் ஒரு ஒரே ஒரு ஏலக்காவை நல்லா அந்த மாதிரி மசிச்சுட்டு அந்த உள்ளே இருக்கிற விதையை மட்டும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் ஓரளவு நல்லாவே வந்து ட்ரை ஆகிருக்கு. இந்த மாதிரி ஈரப்பதம் இல்லாமல் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூடவே வந்துட்டு கால் கப் அளவுக்கு நட்ஸ் பவுட்ரு சேர்த்துக்கலாம். நட்ஸ் பவுட்ரு வந்துட்டு நீங்கள் எந்தெந்த நட்ஸை சேர்த்தா இருக்கீங்களோ அரைச்சிக்கலாம். நான் வந்து பாதாம், முந்திரி, வேர்க்கடலை, அதோட கொஞ்சம் பிஸ்தாவும் சேர்த்து அரைச்சி எல்லாமே சேர்ந்து ஒரு கால் கப் இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை இல்லைனா வெள்ளை சக்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் வந்து நாட்டு சக்கரை சேர்த்து கலந்துருக்கேன். இது கூட வந்து நான் ஒரு செவ்வாழை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். செவ்வாழை எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எந்த பழம் எடுத்திங்கனாலும் நல்லா ஒரு பெரிய பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வந்து இது செய்கிறதுக்கு வந்து ரெண்டு ப்ரெட் எடுத்துக்கலாம். நீங்கள் வீட் ப்ரெட் எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நார்மலாக மைதா ப்ரெட்டு நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த ப்ரெட் இருக்கோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். மேலே நம்ம கட் பண்ணி எடுத்த வாழைப்பழத்தை இந்த மாதிரி சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம தேங்காவும் நட்ஸ் பவுடரும் கலந்து எடுத்த மிக்ஸை நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துருக்கேன். ப்ரெட்டு கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால அதுக்கேற்ற மாதிரி ஸ்டஃபிங் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எடுத்துருக்கிற ப்ரெட்டோட அளவுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது சுட்டெடுக்கிறதுக்காக வந்துட்டு ஒரு பேனை சூடு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக அடியில் நெய் தடவிக்கலாம், இல்லைனா பட்டர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லை பட்டர் சேர்த்துட்டு மேலே நம்ம இந்த மாதிரி ப்ரெட்டை ஸ்டஃப் பண்ணி வச்சுட்டு இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். பால் வந்து சில்லுன்னு இருக்கிற பால் சேர்த்துடக்கூடாது. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கலாம், இல்லைனா கொஞ்சம் வெது வெதுன்னு கூட இருக்கலாம். பாலை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு பேன் ஓரளவு சூடானதுக்கப்புறம் ப்ரெட்டை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பால் ஒரு அரை டம்ளர் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தடவை நீங்கள் டோஸ்ட் பண்ணுற ப்ரெட்டுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். பாலை வந்து நம்ம சேர்த்துட்டு அப்படியே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுடலாம். பால் நல்லா ட்ரை ஆகி அந்த ப்ரெட்டுக்குள்ளே நல்லா போகணும். அதுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். திருப்பி போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஓரளவு நல்லா திரும்ப ட்ரை ஆனதும் எடுத்துடலாம். இதே மாதிரியே ஒவ்வொரு பேட்சாக போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. திரும்பவும் ரெண்டாவது பேட்ச் போடும்போது பேனை வந்து லேசாக தொடச்சிட்டு எடுத்துக்கோங்க. அப்படியே அந்த பாலோட நீங்கள் ரெண்டாவது சேர்த்திங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டு மாறிடும் சூடு பண்ணும்போது. அதனால் டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ரெண்டாவது பேட்சை சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி ஒவ்வொன்றா போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் கடைசியாக சர்வ் பண்ணும்போது சூடாக இருக்கும்போது மேலே கொஞ்சமாக தேன் இந்த மாதிரி சேர்த்துட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு கூட கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.